ஒரே போட்டோ, ஒரே
அண்ணாவின் புகழ்! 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 அண்ணாவின் புகழ்!
பாரத ரத்னா வழங்கு, பாரத ரத்னா வழங்கு. அறிஞர் அண்ணாவுக்கு பாரத ரத்னா வழங்கு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அண்ணாவின் புகழை குலைக்காதே. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, அண்ணாவின் புகழை குலைக்காதே.
வழங்கு, வழங்கு! பாரத் ரத்னா வழங்கு! வழங்கு, வழங்கு! அண்ணாவுக்கு பாரத் ரத்னா வழங்கு! ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு! செவி கொடு, செவி கொடு, செவி கொடு, செவி கொடு! அண்ணாவிற்கு பாரத் ரத்னா வழங்கிடு! அண்ணாவிற்கு பாரத் ரத்னா வழங்கிடு!
சமூக நல அமைப்பானது கடந்த 15 வருடங்களாக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன் பணிகளை நாம் சிரமேற்கொண்டு நடத்தி வருகின்றோம். அதற்கு ஒத்துழைத்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது அமைப்பினருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது கோரிக்கையான நீண்ட கோரிக்கையான எளிமையான அரசியலை இந்திய அரசியலை புகுத்திட்ட அறிஞர் அண்ணாவின் புகழுக்கு ஒரு மகுடம் சூட்டும் வகையிலே கண்டிப்பாக அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாது மத்திய மற்றும் மாநில கூட்டாட்சிக்கு தத்துவத்திற்கு ஒரு ஒப்பிலா ஒரு உமையாக திகழ்ந்த அறிஞர் அண்ணாவின் செயல்பாடுகள் நாம் என்றும் மறக்க வல்லது. அந்த அளவிலே நாம் நமக்கான ஒரு முன்னோடியாக அறிஞர் அண்ணா எப்போதும் நமக்கு வழிநடத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார். இந்த வகையிலே நமது இந்திய அரசானது கண்டிப்பாக நமது அறிஞர் அண்ணாவின் அரசியல் பணிக்கும் சமூக நல பணிக்கும் அவரது இலக்கிய பணிக்கும் சொல்லாற்றல், செயலாற்றல், அவரது பேச்சாற்றல் போன்ற அனைத்து விதமான அவருடைய திறமைகளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வகையிலே செயல்பட்டு இந்த பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நாங்கள் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்று அவருடைய மறைவு ஓராண்டு ஒரு நூற்றாண்டு இறந்து ஆகிவிட்டது. இருப்பினும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் அறிஞர் அண்ணாவின் பணி இங்கு சிறக்கும். அவருடைய கொள்கைகள் என்றும் இந்த மண்ணிலிருந்து என்றும் நிலைக்கும் என்பதை மட்டும் இந்த நல்ல நிலையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.